கூலி அந்த படத்துல இருந்து லீக்டு வீடியோஸ் வந்துருச்சு, nagarjuna நடிக்கிறது வந்துருச்சு, கைதி மாதிரி இருக்கு, அதே மாதிரி டைலாக்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஃபேன்ஸ்லாம் வந்து இப்படி லீக்டு வந்துருச்சேன்னு அதிருப்தியில இருப்பாங்கன்னு பார்த்தா ஐய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை பத்தின டிஸ்கஷன் தான் போதே தவிர இது வர்றது தப்பு, இது வரக்கூடாதுன்றதை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
இல்லை, ஃபேன்ஸ் வந்து ஒரு அவேர்னஸில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருப்பாங்க.
ம்
இப்போ மீடியாவுக்கும் சரி, இப்போ சினிமா ஜேர்னலிசம் நம்மளாம் பண்ணுறோம், அதை வந்து அந்த எத்திக்ஸுக்கு வந்து ரொம்ப ஒரு இது தப்பான ஒரு விஷயம். அப்படி வந்து லீக் பண்ணுறதோ, ஒரு ஒரு படத்துக்கு உள்ள நம்ம லேட்டராக ரிவீல் ஆக வேண்டிய விஷயத்த வந்து முன்கூட்டியே சொல்கிறது, ஒரு கேமியோ ஒன்று சர்ப்ரைஸாக இருந்தாலோ இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை பார்க்குறவங்களே அந்த ப்ரொஃபஷனில் இருக்கவங்களே வந்து அந்த வேலையை வந்து அந்த எந்தெந்த இடத்துல சீக்ரெட்டாக இருக்கணும் அந்த சீக்ரெஸியை வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து ரொம்ப இது.
ம் ம் ஏன்னா லியோல அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து விக்ரம்ல சூர்யா வர்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்ற போது அவங்களே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இன்னும் நிறைய டீம்லாம் வச்சுருக்கோம், ஐடி கார்டெலாம் வச்சு ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லியோல பொத்தி பொத்தி வச்சது.
லியோவில் வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த வீடியோ லீக் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ ஆ
மற்றபடி என்னென்ன பண்ணுறாங்க, யார் வர்றா என்னங்கிறத நம்ம மீடியாக்கள் வந்து
அது அது வேற, அது வேற விஷயம், அது அங்கேருந்து வாங்கிடுவாங்க. ஆனால் அது சொல்கிறதும் எத்திக்ஸ் கிடையாது.
ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு படத்தை வந்து நம்ம எதிர்பார்ப்புக்கு எல்லையே கிடையாது.
ஆ
ஒரு ஆடியன்ஸ் வந்து நம்ம என்றைக்குமே போயிட்டு நீங்கள் எதிர்பார்த்தது தப்பு, எங்கள் படத்தை அவ்வளோலாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்ல. நம்ம வேணால் ஒரு tamil cinema ஆடியன்ஸாக நம்ம சினிமாவெல்லாம் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, பண்ணி அடி வாங்காதீங்க அப்படின்னு அட்வைஸாக பண்ணலாம். மற்றபடி வந்து ஒரு கிரியேட்டராக வந்து நம்ம போய் அட்வைஸ் இல்லை என் படம் வந்து நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லவே முடியாது.
ஆ
அது நமக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் தாண்டி சொல்கிறதே தப்பு. ஏன்னா எல்லார் மைண்ட்லேயும் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம ஒன்று காட்டுறோம்னா அதை வச்சு அவன் எதிர்பார்ப்பான். கொட்டுக்காளி படத்தில் கருடன் மாதிரி கூட எதிர்பார்த்து போவாங்க.
என்ன ப்ரோ கொட்டுக்காளியில் பாட்டு இல்லை அப்படிங்கிறேன். ஏ போட.
ஸோ நம்ம அதையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட முடியுமான்னு தெரில. அதுக்கு ஆன்சர் எனக்கே தெரியாது.
ம்
ஓகேவா, உங்கள் எதிர்பார்ப்பு தப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி பப்ளிசிட்டி பண்ணுறோங்கிறதுலையாவது ஒரு பேசிக் ஒரு இது இருக்கணும்.
அந்த லீக்கான வீடியோவை எப்படி பார்க்கறது? ஏன்னா வந்து ஏதோ க தூரத்துல இருந்து வேற யாரும் எடுத்த மாதிரி கிடையாது, இல்லை ஃபேன்ஸ் எடுத்த மாதிரி இல்லை, கூட இருந்தே ஏதோ பக்கத்தில் டேரக்டர் பக்கத்துல இருந்து ஃபோனில் எடுத்த மாதிரியான வீடியோ மாதிரி இருக்கு.
யாராவது இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுற வேலை தான்.
ம்
இந்த மாதிரி பெரிய செட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்ற போது தனியாக அதெல்லாம் லாக்கரில் வாங்கி வச்சுப்பாங்க.
அது இது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. சில பேர் வந்து வேணும்னே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து இந்த இந்த ஃபேன்ஸோட அந்த எக்ஸைட்மெண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு படம் வந்து லோகேஷ் தலைவர் வச்சு எப்படி பண்ணுவார்னு ஒரு இதாக ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது. அங்கே அந்த இடத்துல இருந்து ஒரு பாட்டு இல்லை ஒரு கிளிப்பு, ஈவன் விஜய் ஃபேனாக இருந்தாலும் சரி, இல்லை அஜித் ஃபேனாக இருந்தாலும் சரி, யார் படமாக இருந்தாலும் சரி, அது என்னென்னு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தூண்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எக்ஸைட்டடாக வந்து உட்காந்துருக்கோம் நம்ம ஃபேனுங்கிறப்போ, சரி சும்மாவது கிளிக் பண்ணி பார்த்துருமே அப்படிங்கிற ஒரு தாட் வரும். இப்போ அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் எண்ட் கேம் இந்த படங்கள்லாம் வந்து படம் வந்து இந்தியாலாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே பைரசியில் வந்துருச்சு. அதை பார்த்து எல்லாம் ஷேர் பண்ணி அடித்து தொலைச்சி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தா படம் பார்த்துக்கலாம். எனக்கெல்லாம் அப்போ வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டாங்க. ஸோ சில படங்கள் வந்து என்னதான் ஸ்பாயில் ஆனாலும் வந்து கதையாக பார்க்கும்போது சரி அந்த எமோஷன் வந்து ஸ்டில் நமக்கு இதாகும். சில வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். படமே வந்து அந்த அந்த ஒரு ஹை மூமெண்ட்டை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அந்த ஹை மூமெண்ட்டை தான் வந்து ரிலே ரிலே பண்ணியிருக்குங்கிறப்போ டப்புன்னு போட்டு உடச்சு போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இப்போ விக்ரம்லேயே கூட சூர்யா வருவாருன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் படத்தை விட்டுவிட்டு அவர் எப்போ வருவாருன்ற ஒரு ஆவல்லே இருக்கிறான். அந்த கதையவே நிறைய பேத்துக்கு ஃபர்ஸ்ட் டே பார்த்தவங்க புரியலன்ட்டாங்க. ஏன்னா கதையை அவனு கவனிக்கல. கடைசியில் எப்போ சூர்யா வருவான்ற ஒரு இதில் இருக்காங்க. செகண்ட் டே போக போக தான் கதை என்ன, எதுக்கு ஃபஹத் ஃபாசில் வராரு, எதுக்கு கமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இல்லைன்றதுலாம் லேட்டராக தான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது.
இன்னொன்று ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம சினிமாவில் வைக்கிறதுல ரொம்ப வீக்கான ட்விஸ்ட்டாக தான் இருக்குது, ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருக்குது.
ஆமாம், சஸ்பென்ஸை சஸ்பென்ஸ் மாதிரியே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வரப்போறாரா, வந்துட்டாரு, அவ்வளோதான், ஐயோ Surprise ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம நான் Surprise ஆகிட்டேன்னு நம்மள நம்மள நம்மளே நம்ப வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
நம்ப வச்சுக்கணும் போல.
ஸோ அது என்னென்னா நம்ம எல்லா வகையான ட்விஸ்ட்டையும் ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சு. இதில் பண்ணுறது ஒரு சவாலான விஷயம் தான், ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான், நான் ஒத்துக்கிறேன்
ஆமாம், ஆனால் ஸ்க்ரீன் பிளேல எழுதுனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குது. ஆனால் பட் சிலதில் வந்து ட்விஸ்டே தவிர்த்துடலாம். இதெல்லாம் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்களேங்கிற மாதிரி இருக்கு.
கதைக்கு தேவையே இல்லாமல் இருக்கும், ஆனால் வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி வைக்கிறேன்.
ட்விஸ்ட் வைக்கிறோம், அதுலேருந்து ஒரு ஹை கிடைக்குங்கிறக்காக வந்து அதை பண்ணுறாங்க.
எப்படி பிரபுதேவாவுக்கு வச்ச மாதிரி
இந்த இது கோட்டை தான் சொல்கிறீங்களா? சரி ஓகே. ஆனால் ஸ்டில் அதை அப்போ அங்கே தேட்டரில் பார்க்கும்போது அங்கங்கே நிறைய பேர் ஒர்க் ஆனது வந்து இருந்தது. பட் என்னென்னா சில விஷயங்கள் வந்து எப்போ ரிவீல் ஆகுதுன்னா, இப்போ ராயன் படம் மாதிரி ஒரு படம் வருது. இதில் வந்து முக்கியமான ரெண்டு நடிகர்கள் வந்து கேஸ்ட் பண்ணும்போது அவங்க தனித்தனி ஹீரோஸ் சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள திடீர்னு கே கேஸ்ட் பண்ணும்போது மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க, இதில் யார் தனுஷை முதல்ல குத்த போகிறது அப்படின்னு.
தெரிஞ்சு போச்சு.
இந்த ஆக்ட்ரஸே வந்து அதை கேஸ்ட் பண்ணுறதே வந்து அது ஒரு ஸ்பாய்லராக வருது.
ஆனா இதுல என்ன சஸ்பென்ஸ்னா ரெண்டு பேரும் குத்துவாங்கன்றது நமக்கு சர்ப்ரைஸா படத்துல.
ஆமாம், ஒருத்தன் குத்துவான்னு சொல்லி எதிர்பார்த்ததுல ரெண்டு பேரும் குத்துவாங்க. இல்லை இப்போ இது கூட பரவாயில்ல. ஆனால் இப்போ வேணும்னே இன்டென்ஷனாக லீக் பண்ணுறதா வந்து ரொம்ப தப்பு. ஆல்ரெடி வந்து நம்ம சினிமா வந்து சும்மாவே அடிச்சுட்டு இருக்கோம், என்ஜாயும் பண்ணுறோம், அடிச்சுக்கிட்டும் இருக்கோம். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஆடியன்ஸும் நம்ம தமிழ் சினிமாவுக்கும் இருக்குது.
ம்
வரலன்னா வரல வரல வரலன்னு மையம் வந்தால் இதுக்காடா வரல பண்ணி.
வந்துச்சா இது இது என்னப்பா இது என்னப்பா இப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், என்ன பண்ணாலும் அந்த எதிர்பார்ப்பும் குறையாது, அதே நேரத்தில் அந்த திட்டுறதும் குறையாது போல். அவங்களை இன்னும் பயங்கரமாக சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது, தமிழ் சினிமாவுக்கே இருக்குது.
கட்டாயம் இருக்கு. ம்
அப்படி இருக்கும்போது இவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம்.
ம்
இந்த ட்விஸ்ட்டு இது இந்த அதிகபட்சம் உங்களால் என்ன பண்ண முடியும்னா, நீங்கள் ட்விஸ்ட்டு சர்ப்ரைஸு நம்பி நம்பி ஒரு விஷயம் உருவாக்குறீங்கிறப்போ அதை இன்னும் ரிவீல் பண்ணாமல் இன்னும் ஒரு டைட்டான ஒரு இதில் வந்து வெளியே ரிவீல் ஆக விடாமல் பண்ணியிருந்தால் பெட்டராக இருக்கும். ஒரு பெரிய ஹீரோஸ் படம் தான் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம், ஓகேவா? ட்ரெய்லரு, ஃபர்ஸ்ட் லுக், அது டைட்டில் வந்து எல்லாத்தையுமே எதிர்பார்த்து உட்காந்துருக்கோம். இப்போ எல்லாருக்கும் அது கண்டென்ட் வேறு. அப்படி இருக்கும்போது இதை வந்து எல்லாமே சஸ்பென்ஸாக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஃபேன்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கானுங்க, என்ன அடுத்த அப்டேட்டுங்க, அடுத்த அவங்கள வந்து எங்கேஜிங்காக வந்து ப வச்சுக்கிட்டா தான் வந்து படத்துக்கும் பப்ளிசிட்டிங்கிறப்போ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அவங்க மூடி மூடி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணணும்.
ம்
ஃபர்ஸ்ட் லுக்கு, டீசரு, ட்ரெய்லரு, பாட்டு, ஓ first single, second single, third சிங்கிள்ன்ட்டு மொத்தமாக நாலு சிங்கிள், நாலாவது சிங்கிள் வந்து அதுக்கு ஒரு ஆடியோ வந்துச்சு,
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரி வந்து மூடி மூடி வைக்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறா. படம் பார்க்கும்போது அதுதான் ப்ராடக்ட் நமக்கு. படம் படம் தான் வந்து அவங்களுக்கு ப்ராடக்ட்டு, அவங்களுக்கு சேல் ஆகுறது.
ம்
அதில் எது முக்கியமான ஒரு ஃப்ளேவரோ அதெல்லாம் வந்து இவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா வந்து முடிஞ்சு போச்சு.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, லோகேஷும் ரொம்ப வருத்தமாக தெரிவிச்சிருந்தாரு.
நொந்து போய் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ரெண்டு மாதம் உழைப்பு அப்படி பட்டு உடச்சிட்டீங்களா, காலகாலமாக ஓடிட்டு இருந்த கடிகாரத்தை உடச்சிட்டீங்களான்ற மாதிரி பொத்து பொத்தி வச்சிருந்த இதெல்லாம் வெளியே வந்துருச்சு. பட் இதையும் மக்கள் பொறுத்தெடுத்துக்காம தேட்டரில் வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, மக்கள் பார்க்க தான் போகிறாங்க, இல்லை அதெல்லாம் வந்து மறுப்பே கிடையாது.
ஆ ஆனால் எதிர்பார்த்து பார்ப்பாங்க, அது வருவார்ல அப்படின்ட்டு. அது ஒரு
இப்போ இப்போ கூலி படத்தில் ரிவீல் ஆன ஒரு சீன் வந்து லீக் ஆன சீன் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு சீனாக என்னன்னுலாம் நமக்கு தெரியாது.
பட் ஒருத்தரோட ஃபுல் அவுட்லுக்கே தெரிஞ்சிருச்சு அப்படின்றது மாதிரி இருக்கு.
ஓகேவா? ஆமாம், லுக்கு சில விஷயங்கள் சில பேர் சொல்லுவாங்க.
ஆ சும்மா நமக்கு தூரத்துலேருந்து பார்க்குறோம், இல்லை வேற ஏதாவதுன்னா பரவாயில்ல, பக்கத்துலேருந்து சொல்ல வேண்டிய அந்த ப்ராம்ப்டிங் டைலாக் கூட வருது. அவங்க ப்ராம்ப்ட் பண்ணுறாங்க, அதை சொல்ல சொல்ல nagarjuna சொல்கிறாரு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
பரவாயில்ல, இப்போ கூ கூலி எப்படி வரப்போது நமக்கு தெரியல. nagarjuna நடிக்கிறாருன்னா சொல்லிட்டாங்க. நடிக்கவே சர்ப்ரைஸாக வச்சிருந்த ஒரு கேமியோ அதில் அதில் வேலை பார்த்தவங்களே சொன்னாங்கிறது தான் வந்து வைத்தறிச்சல்.
சூரிய
அந்த ஸ்டன் மாஸ்டர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்,
அது இவரும் போய் கேட்க முடியாது. திரும்ப அது அது அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு சங்கட்டமான ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டாங்க லோகேஷையும்.
பாவம் அவரும் சொல்லியிருந்தாரு. அது கடைசியில் அவரே ஒத்துக்கிட்டார் ரிலீஸுக்கு முன்னாடி, ஆமாம் சூர்யா இருக்கிறாருன்னு ஆடியோ லான்ச்சில் ஒத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ இப்போ வந்து கோட்டு படத்தையும் வந்து இப்போ லியோ படத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து எதுவும் லீக்கே ஆகாம கரெக்டாக முடிச்சிட்டாங்க பிளான் பண்ணி. பெருசாக வந்து லுக்கு சீன்ஸ் எதுவும் ரிவீல் ஆகாமல் லீக் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்க. வாரி வாரிசுலாம் வந்து ரஞ்சிதமே லீக் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
லியோ எப்படி லீக் ஆச்சுன்னா, ஷூட்டிங்காக லீக் ஆகல, வெளியில் போகிறாரு வராரு லுக்கு இதுதான், அதெல்லாம் வந்து லீக் ஆச்சு. காஷ்மீரில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆச்சு.
இல்லை, லுக்கு இதுதான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த லாங் ஹேர் வச்சு ஒரு மாதிரி இருப்பார்ல அந்த பார்த்திபன் கேரக்டரில், அது வந்து அவரே வந்து அவங்களே ரிவீல் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த ஷூட்டு ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறப்போ அந்த எப்படியும் அது வந்து லீக் ஆயிருங்கிறது தெளிவாக தெரிஞ்சு அவங்களே வந்து ஃபர்ஸ்ட் லுக் எல்லாத்துலேயும் வந்து இது பண்ணிட்டாங்க.
ம் ஆமாம்
இந்த இப்போ இதில் அவங்க ப்ரோமோவே விட்டாங்களே அப்புறம் என்ன.
ஆமாம். ப்ரோ இல்லை ப்ரோமோவில் கொஞ்சம் இதாக இருக்கும், படத்தில் வந்து இன்னும் நிறையா ஹேர் வச்சுருப்பாரு, கிரேல இருக்கும்.
ம் அந்த கரெக்டாக ஷார்ட்டார், அந்த ஷார்ட்டார் நான் ரெடி தான் அந்த சாங்கில் ஒரு வரல.
ம் ம் ம்
அது வந்து ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து பரிசுலாம் வழங்கினார்ல, அதில் வந்து அடுத்த நாள் வருது.
லுக்லேயே தெரிவிச்சிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி வந்து அந்த போஸ்டர் வந்துருச்சு நான் ரெடி தாங்கிற.
நாரடி தான் வந்துருச்சு. அவர் போனதுக்கப்புறம் இங்கே சென்னையில் தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஷூட்டு, அந்த பாட்டு.
ம்
அதுக்கு அதுக்கான ஃபோட்டோஸும் லீக் ஆச்சு, ஃபேன்ஸை மீட் பண்ணதுக்கான இது இதாச்சு.
அவங்க கரெக்டாக வந்து ரொம்ப ரொம்ப நாள் மறைச்சு மறைச்சு வைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுவோன்ட்டு மூடி மூடி லைட்டாக திறந்து திறந்து போகிறதுங்கிற மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரியான லீக்டு வீடியோஸ் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Social மீடியாவில் சில பேர் வந்து என்ன மாதிரி அப் புதுசாக அப்டேட் தரோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு டீமில் இருக்கிற அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற யார்கிட்டயோ, உள்ளே ஒர்க் பண்ணுற யார்கிட்டயோ சில இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி இங்கே வந்து சொல்கிறாங்க.
எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்கிறதுக்காக
அது சொல்கிறது பிரச்சனை இல்லை.
சொல்லிட்டு ப்ரொடியூசர்ட்டே போய் கேட்குறது அதை பற்றி என்ன.
அவன் ப்ரொடியூசர்ட்டு இருக்காங்களாமே அப்படின்னு கேட்க வேண்டியது டென்ஷன் ஆகுது. அது அந்த மாதிரியான அப்டேட் சொல்லும்போது எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்ற சில எத்திக்ஸ் இருக்குது. ஆனால் அதையும் மீறி சில கண்டென்ட்டுக்காண்டி எல்லாத்தையும் சொல்லிடுறது, இதில் அவங்க நடிக்கிறாங்க இருக்குது, இது இல்லை அப்படின்ட்டு.
அதான் சொல்கிறல, மீ மக்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு எக்ஸ் எக்ஸைட்மெண்ட்டு. இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியா பிடுங்கி சொல்லி அஹ் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா நம்ம காசுங்கிறப்போ அதை அவங்க எத்திக்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க அந்த விஷயத்தில்.
இல்லை அப்படி ஒரு பக்கம் இருக்க நம்ம எல்லா தப்பையும் வந்து ஒரு படம் எடுக்கிறவங்கள்ட்டே நம்ம சொல்ல முடியாதுல்ல. அங்கே போயிட்டு நமக்கு Surprise ஆகலை ஒன்றும் ஆகலை அப்படின்னா என்ன எடுத்து வச்சிருக்காருன்னு நம்ம அவரை தானே கேட்குறோம். ஒருவேளை அது இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியாமல் இருந்திருந்தா நம்ம படம் பார்க்கும்போது Surprise ஆயிருக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம ஃபில்ம் மேக்கர்ஸ்ட்ட கேட்க முடியாது.
ஆ
பட் வந்து ஒன்று ஒரு விஷயம் பண்ண முடியும்னா அவங்க வேற வழியே இல்லை. இது இது வந்து அவ- இவங்கள நம்ம சொல்லி திருத்த முடியுமான்னு தெரியாது எனக்கு தெரிஞ்சு.
நம்ம இல்லை, அவங்க எடுத்தவங்களே வந்து சொன்னாலும் வந்து இருந்த முடியாது.
அது வந்து என்ன சொல்றேன்னா, அப்போ இன்னுமே வந்து ரிவீல் ஆகாமல் எப்படியாவது இன்னும் வந்து டைட்டாக வந்து உங்க இதை இது பண்ணணும், ரிவீல் ஆக முடியும். அந்த மாதிரி மோஸ்ட்லி அவங்க அட்டென்ஷன்லாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய படங்கள் தான் இருக்கும். சின்ன சின்ன படங்கள் பண்ணும்போது அது பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. உள்ள கதைகள், கதை என்னவா இருக்குது, அதுவாக இருக்குங்கிறதெல்லாம்.
அங்கே வந்து எப்படி போயிடுவாங்கன்னா அவங்க சம்பளம் இப்படி கேட்குறாங்க, அவர் வந்து இந்த ஹீரோயின் கூட தான் நடிப்பாராம், இந்த டேரக்டர் அவர் பற்றி இப்படி சொன்னார்னா அதான் சின்ன படங்களுக்கு அப்படி சொல்ல வேண்டியது.
ம் இல்லை, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அதை பற்றி நம்ம வேலையும் கிடையாது அது.
ஆ நம்ம வேலை கிடையாது தான்.
பட் நமக்கு என்ன மேட்ருனா, இந்த மாதிரி படத்தில் உள்ள ஃபேக்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவி உருவி வந்து சொல்லிட்டாங்கன்னா படத்தில் ஒன்றும் பா பார்க்கும்போது அது ஒரு இதாக இருக்காது, சர்ப்ரைஸ்.
கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த எல்லா அப்டேட்டையும் சேர்த்து வச்சா ஒரு படமாகவே இருக்கு. ஆரம்பத்துல இருந்து எண்டு வரையும் சொல்லிடுறாங்க, ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று.
எல்லாம் சர் எல்லாமே சர்ப்ரைஸாக இருக்க வேண்டிய விஷயம்.
ஆ
ஆனால் அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது? இதை வந்து யா யாருக்கு அட்வைஸ் பண்ணால் அந்த திரும்ப வந்து அந்த படம் எடுக்கிறவங்களுக்கு, ப்ரொடக்ஷன் கம்பெனி, நீங்கள் வந்து உங்கள் ஷூட்டை வந்து இன்னும் டைட் பண்ணுங்கள், எவனையுமே வந்து நம்பாதீங்க.
நம்பாதீங்க சார், யாரை நம்புறதே தெரியல தாசனா.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒ- ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் ஃபாலோ பண்ணாங்கன்னா மேபி மாறலாம், வாய்ப்பு இருக்குது.
அது
இது ஹாலிவுட்லேயே முடியல அவங்களால. மார்வல் இந்த மாதிரி இதுவே வந்து அசால்ட்டாக லீக் ஆகுதுங்கிறப்போ அப்போ இவங்களால என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ தெரில யாரை யாரை குறை சொல்கிறது.
நான் குறை சொல்ல முடியாது, அவங்கவுங்க செல்ஃபாக அதை யோசிச்சு அதை பண்ணணும்.
அவங்களே உணர்ந்து அவங்களே திருந்திக்கிட்டா தான் வேற என்ன அட்வை அது ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க முடியும்.
ஓகே, இந்த நிலைமை மாறணும். ஏன்னா வந்து இந்த மாதிரியான லீக்ஸ்லாம் வராமல் இருந்தால் மட்டும்தான் படங்களும் சரி, அதை பார்க்குற நம்ம ஆடியன்ஸுக்கும் சரி சில என்கேஜ்மெண்ட் ஃபேக்டர்ஸ் இருக்கும். நம்மளும் முழுக்க முழுக்க எல்லா தப்பையும் வந்து ஒரு டைரக்டர் மேலே போட மாட்டோம்னு நினைக்கிறேன்.
அது ஆ, அது ஒன்று.
ஆ
ப்ளஸ் வந்து இந்த ரீல்ஸ் கண்டென்ட் சொல்கிறோம்ல, மூணு மணி நேரத்துக்கு வந்து பார்த்துட்டா டப்பு டப்புன்னு டோபமைன் ஏறி இறங்குது, அதுதான் சொல்கிறோம். பட் அதுக்காக நமக்கு வந்து அந்த அளவு கூட தாங்க விடாமல் வந்து எல்லாத்தையும் உருவி உருவி ஒன்றா வெளில ரிவீல் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு அது கூட தெரியாது ஒரு படம்.
அதுதான்.
அப்படிங்கிறப்போ டேரக்டர் ஆப்வியஸாக வந்து நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா?
ஓகே, லீக் ஆனாலும் அதை எப்படி கொண்டு போகணுன்ற Social மீடியா இன்ஃப்ளூயன்ஸுக்கும் சரி, இல்லை Social மீடியா வந்து தொடர்ச்சி அப்டேட் சொல்கிறவங்களும் சரி, அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா மக்களுக்கு அந்த சர்ப்ரைசஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அவங்க திருப்பியே கண்டென்ட்காண்டியும் சரி அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா படங்கள் அப்படி தான் இருக்கும். இதையும் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, இதோட இந்த கண்டென்ட் அவ்வளோதான். இதுதான் அவங்க சொல்லணும்னு நினச்சது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டில் கூடிய சீக்கிரத்தில் அவங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களை விடைபெறும். Okay, tata, bye bye.
Bye bye.